தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அண்ணன் சீமானை இழிவான சொற்களை பயன்படுத்தி தரக்குறைவாக பேசிய ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை அந்தர்பல்டி அடிக்க வைத்த அண்ணன் களஞ்சியம் அவர்களின் பேச்சு, அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுறதேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
சீமானுக்கு என்ன தெரியும், மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு என்ன தெரியாது அப்படின்னு கேட்டா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு அரசியல் நாகரிகம் என்றால் என்னன்னு தெரியும். ஆனால் மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு அது என்னன்னு தெரியாது. அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர்ங்கிறதுனால பொறுக்கிகளோடையும் ரவுடிகளோடையும் மூன்றாம் தரமானவர்களோடையும் பழகி பழகி என்ன கேள்விக்கு என்ன பதில் சொல்றது நான் கேட்கிறேன். ஒரு நாகரிகமான பதில் சொல்றது இல்லையா? இதுதான் அரசியல் நாகரிகமா? ஒரு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் பேசுற பேச்சா இந்த பேச்சு? கீழ்த்தரமான பேச்சு இல்லையா? ஒரு ஈனத்தனமான பேச்சு இல்லையா?
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலைகிட்ட நம்ம என்ன கேட்குறோம்னா, அட ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களே, அண்ணன் சீமான் அவர்கள் என்ன ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க? அதாவது பாஜக வந்து தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சியாக வந்துருச்சுன்னா நான் என்னுடைய கட்சியை கலைச்சிட்டு போயிருந்தேன், இப்படி தமிழ்நாட்டில் பாஜக மூணாவது கட்சியாக வந்துடட்டும் அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நீங்கள் என்ன கருத்தை பதிவு பண்ணியிருக்கீங்க ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களே? அண்ணன் சீமானுக்கு ஏதாவதுன்னா எங்ககிட்ட தான் வருவார், அவர் முதல்ல விஜயலட்சுமிகிட்ட வீரலட்சுமி பதில் சொல்லிட்டு வர அப்படிங்கிற மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு ஆட்டுக்குட்டி, அறிவில்லாத ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒரு பேர் வச்சுருக்காங்க. புரியுதா? நீங்கள் ஐபிஎஸ் படித்து என்னத்தை கிழிச்சிங்கன்னு கூட தெரியல. இதை விட ஐபிஎஸ் அண்ணாமலை, நக்கன் அண்ணாமலைன்னு இதெல்லாம் என்னடா உங்களுக்கு பேச்சு? ஒருத்தனோட பர்சனல் விஷயத்த அவனோட பர்சனலாக கொடுங்கடா. அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவர் ராஜலட்சுமி பதில் சொல்லுவார், இல்லைன்னா ஜெயலட்சுமி பதில் சொல்லுவார். அதில் உனக்கு என்னடா வலிக்குது? நீ என்ன ஒழுங்கு மயிரா? உன் கட்சியில் எல்லாம் ஒழுங்காடா? பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கவன் முக்காசி பாலியல் தொழில் பண்ண பாலியல் இது கேஸில் ஈடுபடக்கூடியவன் உன் கட்சியில் தான் இருக்கான், பாரதிய ஜனதா கட்சியில் தான் இருக்கான். அப்போ நீ எங்கள் கட்சியை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கியோ? அவர் விஜயலட்சுமி பதில் சொல்லட்டான் சீமான்னு எங்களுக்கு சொல்ல தெரியும் யாருக்கு பதில் சொல்லணும்னு. உங்களை மறைக்க முட்டாள்தனமாக நாங்கள் ஒன்றும் தெரியலை. மாடு கறி திங்கக்கூடாது, சீத்தான்னு இப்போ புலிக்கு பேர் இருந்து அதனால சீத்தாவும் அக்பரும் சேரக்கூடாது அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு தெரியல. புரியுதா? நாங்கள் மக்களுக்கான மண்ணுக்கான போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பைத்தியக்கார பிள்ளை, நீங்கள் எங்கள் கட்சியை பற்றி குறை சொல்றதுக்கு உங்களுக்கு என்னடா தகுதி இருக்குது, அருகதை இருக்குது? ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பாஜக பயில்வலா பார்த்து நடந்துக்கோங்க. அண்ணாமலை அவர்களே, உங்களோட கருத்தை வந்து கருத்தாக வைங்க. அதை விட்டுட்டு அங்கே போய் கேளு இங்கே போய் கேளுன்னு சும்மா கிறுக்குத்தனமாக பேசாதீங்க. படிச்சிருக்கோம்னு தான் பேர், முட்டாள்தனமாக இருக்கீங்க ரொம்ப. உங்களுக்கு ஒரு தற்கூரி, அதாவது இந்தியாவிலே மிகப்பெரிய தற்கூரின்னா அது அண்ணாமலை தான். முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.